எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். சமையலறையில் பச்சை கற்பூரத்தை இந்த இடத்தில் வைத்து இது மாதிரி செய்யுங்கள், கடன் அடைந்து பணம் பெருகும், கடனே வராது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். முக்கியமாக சமையலறையும் ஒரு காரணமாகும் நம்ம வீட்டுக்கு கடன் வர்றதுக்கு. அது என்னென்னா, பழைய குழம்பு புளிச்சு போய் அப்படியே கிடக்கிறது, சாப்பிட்ட தட்டை கழுவாமல் எச்சில் தட்டு அப்படியே காஞ்சி போய் கிடக்கிறது, சாப்பிட்ட தட்டு அப்படியே இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு அந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு நெகட்டிவோடு இருக்கும் இல்லைங்களா? நெகட்டிவ் வைப்ரேஷனோட அந்த இடம் இருக்கும். ஒரு சுத்தபத்தம் இல்லை அந்த வீட்டில் அப்படின்னாலே அந்த வீட்டுக்கு கடன் வந்து கொண்டே இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? சுத்தபத்தமாக வீடை தொடச்சி க்ளீன் பண்ணி, நம்மளால் ஒரு நாள் முடியாவிட்டாலும், இப்போ நான் வெள்ளிக்கிழமை என்னால் செய்ய முடியல, எனக்கு மாதவிடாய் வந்துடுச்சு, இல்லை வேலை இருந்தது, வெளியில் போகிற வேலை இருந்தது, ஆஃபீஸ் ஒர்க் இருந்தது அப்படின்னா கூட சனிக்கிழமையாவது அந்த வேலையை நம்ம பண்ணிடணும். ஒரு நாள் நம்ம நைட்டு பாத்திரம் ஒரே ஒரு நாள் விளக்காமல் போட்டுட்டா கூட மறுநாள் விளக்கி வச்சுட்டு சிங்க்கு முழுவதும் தண்ணி இல்லாமல், ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் துணி வச்சு தொடச்சி பிழிஞ்சி அந்த துணியை காய போட்டுட்டு அந்த மேடை அடுப்பு மேலே முடிஞ்சால் ஸ்ரீ அக்ஷயம்னு எழுதிட்டு போய் படுத்து பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேங்க, அந்த வீட்டுக்கு கடன் பிரச்சனையே இருக்காது, பண பிரச்சனை இருக்காது. சுத்தமாக தாம்மா இருக்கிறேன், நான் ரொம்ப க்ளீனாக வச்சுருக்கிறேன், ஆனாலும் எங்கள் வீட்டுக்கு கடன் பிரச்சனை வந்துன்னு இருக்குதேம்மான்னு நீங்கள் நினைக்கிறவங்களுக்கு, உங்களுக்கு அந்த அந்த ஏதாவது வேறு ஏதாவது நேரம் சரியில்லையா, கோவிலுக்கு போங்க, விளக்கேற்றுங்க, வீட்டில் விளக்கேற்றுங்க, வீட்டில் பூஜை பண்ணுங்க. இதெல்லாம் செய்ய செய்ய நம்மளுக்கு கடன் அடையும், கடன் பிரச்சனை இல்லாமல் போகும். சரி, இப்போ பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்தை பற்றி நிறைய பேர் நிறைய வீடியோ போட்டாச்சு. நிறைய வீடியோ எல்லோருமே பச்சை கற்பூரத்தை பற்றி சொல்லியாச்சு. இங்கே வைங்க, அங்கே வைங்க, ட்ராவில் வைங்க, பணம் வைக்கிற இடத்துல போட்டு வைங்க, பூஜை அறையில் வைங்க. பூஜை அறையில் ஒன்று ஒன்று என்ன ஒன்று செய்யலாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குங்குமம் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த குங்குமத்தில் பச்சை கற்பூரத்தை தூள் பண்ணி அதில் போட்டுருங்க. நீங்கள் மஞ்சள் குங்குமம் வைப்பீங்க. இப்போ எப்படி விநாயகர் சதுர்த்தி வருது, நம்ம என்ன பண்ணுவோம், வீடை க்ளீன் பண்ணுவோம். விநாயகர் சதுர்த்திக்கு என்ன வாங்க வேண்டும், என்ன பொருள் வாங்கினா நம்மளுக்கு செல்வம் செழிக்கும், நம்ம என்ன மாதிரி விநாயகர் சதுர்த்தியை விநாயகரை வணங்கணும் அப்படின்றத பற்றி நான் ஒரு வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக போடுவேன். இப்போதைக்கு இந்த விஷயத்தை பச்சை கற்பூரம் நீங்கள் போயிட்டு நாட்டு மருந்து கடையில் போயிட்டு ரச கற்பூரம்னு ஒன்று இருக்கும், அதை வாங்கிடாதீங்க. ரசக்கற்பூரம் என்னது உருண்டை உருண்டையாக இருக்கும், பாச்சன்னு கூட சொல்லுவாங்க ஒரு சிலர், அதை வாங்கக்கூடாது. பச்சை கற்பூரம்னு கேளுங்க. அது வந்து திருப்பதி ஏழுமலையான் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு லட்டு லட்டு செய்யும் பொழுது இந்த பச்சை கற்பூரத்தை அதில் கலந்து செய்வாங்க.
அதனால தான் அந்த லட்டுக்கே ஒரு மனம். அந்த பச்சை கற்பூரம் அங்கே அதிகம் பயன்பாடு இருக்கிறதுனால தான், அதுவும் சமையல் கூடத்தில் சமையலறையில் பயன்படுத்துகிற. அதை விட இன்னொரு விஷயம், அந்த பச்சை கற்பூரத்தை இந்த இடத்துல பெருமாளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இந்த தாவா கட்டைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, உதடுக்கு கீழே அந்த இடத்துல தடவி வச்சுருப்பாங்க. அப்போ அந்த பச்சை கற்பூரம் எங்கெல்லாம் அதிகமாக பயன்பாடு இருக்குதோ அங்கெல்லாம் பண வரவு நன்றாக இருக்கும், நம்மளுக்கு நல்ல ஒரு பண வசதி ஏற்படும். சரிம்மா, சமையலறையில் நான் எந்த மாதிரி பயன்படுத்தணும்? இப்போ நம்மளுக்கு இப்போ பச்சை கற்பூரம் வைக்கிறோம்னாலே நம்ம அந்த இடம் சுத்தமாக இருக்கணும்னு நினைப்போம் இல்லைங்களா? இப்போ நகை வச்சுக்கிற இடத்த கூட நம்ம சுத்தமாக பச்சை கற்பூரத்தை போட்டு சுத்தமாக வச்சுருக்கணும். அதே மாதிரி சமையலறையிலையும் நீங்கள் சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு நான் ஒரு இடம் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த இடத்த நீங்கள் பின்பற்றி பாருங்கள். ஏன்னா இது வரைக்கும் யாரும் சொல்லாத விஷயம் இது. இப்போ நம்ம அஞ்சரை பெட்டி வச்சுருக்கோம். இந்த அஞ்சரை பெட்டியில் ஒரு அஞ்சரை பெட்டியில் மிளகு, ஜீரகம், கடுகு, பெருஞ்சீரகம், சோம்புன்னு சொல்லுவாங்க, பெருஞ்சீரகம், காஞ்ச மிளகாய், வெந்தயம், இது எல்லாம் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு டப்பா எடுங்க. இன்னும் ஒரு டப்பாவில் ஒன்று ஒன்றுத்தில் வந்து ஏலக்காய், ஒன்றுத்தில் வந்து அது கிராம்பு, இன்னொருத்தில் வந்து பட்டை, இன்னொன்றுத்தில் வந்து இந்த பிரிஞ்சி இலை, இன்னொன்றுத்தில் பச்சை கற்பூரம். கண்டிப்பாக அந்த பச்சை கற்பூரத்தை அதில் போட்டு வைங்க. அஞ்சரை பெட்டியில் பச்சை கற்பூரம். அதே மாதிரி அதெல்லாம் இன்னொரு, இப்போ நான் சொல்கிறது அஞ்சரை பெட்டின்றது ஒரு ஆறு ஏழு பெட்டி கணக்கு வரும். அது கூட இன்னொரு பெட்டியில் பச்சை கற்பூரம் போடுறோம் இல்லைங்களா, அந்த பச்சை கற்பூரத்தை கூட கொஞ்சம் சில்லற நாணயங்களை போட்டு வைங்க. எப்பவுமே அஞ்சரை பெட்டியில் போடுகிற காசு ரெட்டிப்பாகுன்றது ஐதீகம், சேரும் என்றது ஐதீகம். அப்போல்லாம் நம்ம நம்மளுடைய பெ நம்ம பெண்கள், நம்ம நான் என் காலத்தில் கூட நான்லாம் கூட அஞ்சரை பெட்டியில் சேர்த்து வைப்பேன். பணம் இல்லைன்னு போய் தேடனா என்னுடைய அடுப்பங்கரையில் பணம் கண்டிப்பாக கிடைக்கும். பணத்தை சேர்த்து வைப்போம் அந்த இடத்துல தான். அப்போ அந்த இடம் பணம் சேர்றதுக்கு ஒரு அருமையான ஒரு இடம். இப்போ அந்த ஒரு விஷயம் அஞ்சரை பெட்டியில் எப்படி காசு போட்டு பச்சை கற்பூரத்தை போட்டு வைக்கணும்னு நான் உனக்கு உங்களுக்கு சொல்லி கொடு சொல்லியிருக்கேன். இப்போ இதை நீங்கள் பின்பற்றி பாருங்களேன். நிச்சயமாக நல்ல தூய்மையான பச்சை கற்பூரமாக வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்த போகிற அந்த பொருட்களை அதில் போட்டு வைக்க போகிறோம் இல்லைங்களா? அந்த வந்து தூய்மையான பச்சை கற்பூரம் கொஞ்சம் விலை அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை நீங்கள் பயன்படுத்துங்க. சமையல் அறையில் அந்த போட்டு வைங்க. நீங்கள் டப்பாவை திறக்கும் போது ஒரு மனம் வரணும் அதிலேருந்து, அந்த மாதிரி பச்சை கற்பூரமாக இருக்கணும். சரி, இது பண்ணுறோம். இன்னொரு விஷயம் என்ன பண்ணணும், இது கூட நம்ம சொன்னேன்ல, அது கூட பச்சை கற்பூரத்து கூட இன்னும் ஒரு காய் ஆட் பண்ணிக்கோங்க. அது என்ன காயின்னு பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய். அந்த ஜாதிக்காய் கூட இந்த பச்சை கற்பூரமும் சேரும் பொழுது அந்த இடத்துல பணம் பன்மடங்கு பெருகும். ஆட்டோமேட்டிக்காக கடன் அடையும். கடன் என்பதே நம்ம குடும்பத்துக்கு இல்லாமல் போகும். கடன் பிரச்சனை, கடன் பட்டார் நெஞ்சம் போல்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி இல்லாமல் நம்மளுக்கு கழுத்தை நெரிக்கிற கடன் பிரச்சனை நம்மளுக்கு இல்லாமல் போகும். அடுத்த இன்னொரு விஷயம் என்னென்னா, செம்பு சொம்பு எடுத்துக்கோங்க. செம்பு சொம்பு எடுத்து வலதுபுறம் நம்ம சமைக்கிறோன்னா நமக்கு வலதுபுறம் அந்த செம்பு சொம்பை வச்சிடணும். அதில் பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் போட்டுடணும். அதுக்கு மேலே நாலு துளசி இலையை போட்டுடணும். அந்த துளசி இலை கூட கொஞ்சம் அந்த நாணயங்கள் ஒரு ஒரு நாணயமாக ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா, ஒரு நாளைக்கு பத்து ரூபா, ஒரு நாளைக்கு திருப்பி அஞ்சு ரூபா, திருப்பியும் பதினோரு ரூபா நாணயம், திருப்பி ஒரு ரூபா நாணயம், இந்த மாதிரி நாணயங்களாக நீங்கள் சேர்த்து வச்சு அதை அந்த சொம்பை வந்து நீங்கள் பணத்தை கையெடுத்து எடுத்து சத்தம் எழுப்புங்க அந்த இடத்துல. அந்த பச்சை கற்பூரத்தோடு அது சேரட்டும். துளசி காஞ்சிட்டாலும் அதோடைய பவர் போகாது. துளசி காஞ்சாலும் பிரச்சனை கிடையாது. அதனால் அது கூட கூட ரெண்டு மூணு ஏலக்காயை போட்டு வைங்க, கொஞ்சம் கிராம்பை போட்டு வைங்க. அந்த சொம்பு இல்லைங்களா, செம்பு சொம்பு சொன்னேன் இல்லைங்களா, அந்த இடத்துல நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், நம்ம சமையலறையே அப்படியே மணமாக இருக்கும். நீங்கள் எது செஞ்சாலும் பலிக்கும், தொட்டது தொடங்கும். நான் சொல்கிறாங்க இல்லைங்களா, நான் ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு வேலை ஆரம்பிக்கலான்னு ஒரு டைலரிங் வேலை செய்கிறேம்மா, அதுக்கு எனக்கு ஆளுங்க வரமாட்டுறாங்கம்மா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த மாதிரி விஷயங்களை பணம் வந்து பணத்தை நம்ம சேர்த்துக்கிட்டே வரணும். நாணயங்களை எடுத்துகிட்டு வந்து அஞ்சு ரூபா நாணயமோ ஒரு ரூபா நாணயமோ இல்லை பதினோரு ரூபா ஒத்த ரூபா நாணயம் கிடச்சிச்சாலும் பத்து ரூபா நாணயம், பத்து ரூபா நாணயத்தை தினந்தோறும் நான் பத்து போடுறேன், போட்டு வைங்க அந்த அந்த சொம்பில். திரும்பி அந்த சேமித்து ரொம்ப முடிஞ்சோடனே அதை எடுத்துருங்க. அதே மாதிரி அஞ்சரை பெட்டியிலையும் காசு போட்டு அது கூட பச்சை கற்பூரத்தை சேர்த்து வைங்க. சில நேரம் வந்து ஒரு ஒரு சில பேர் நகைகளை மறைச்சி வைக்கிறேன்னு பூ சமையலறையிலையும் மறைச்சி வைப்பாங்க. அந்த மாதிரி மறைச்சி வைக்கும் போது கூட அந்த ப அந்த நகை கூட பச்சை கற்பூரத்தை சேர்த்து ஒரு டப்பாவில் போட்டு மூடி தனியாக தெரியாமல் வ ஒளிச்சு வைப்பாங்க. சின்ன சின்ன கம்மலை வாங்கி வைப்பாங்க. ஏன்னா நம் அது குடும்பத்துக்காக தான் நம்ம அதை செலவு பண்ண போகிறோம். அதை விட இன்னொரு விஷயம், எப்பேற்பட்ட உறவாக இருந்தாலும் எப்பேற்பட்ட நம்மளுக்கு சிநேகமாக இருந்தாலும் இந்த நகைகளை கொடுக்கறது, இந்த பணத்தை கா பணம் வந்து நீ சும்மா எடுத்துக்கோ கடனாக எடுத்துக்கோன்னு சொல்லி கொடுக்கறது கண்டிப்பாக ஏமாந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப எச்சரிக்கையோடு செயல்படுங்க. பணத்தை பார்த்து செலவு பண்ணுங்கள். பணம் பணமாக இருக்கட்டும். அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு பண வரவு கூடும், கடன் பிரச்சனை இல்லாமல் போகும், கடன் அடைந்துவிடும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி நான் இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.